அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பரை வணங்குகிறேன், பேரருள் தருவாயே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமோ நாராயணாயா. பக்த கோடிகளுக்கு வணக்கம். ஏப்ரல் 5ஆம் தேதி 2022 விடியற்காலை 5 மணி அளவில் எனக்கு ராமபிரான் கனவில் தரிசனம் கொடுத்தார். அதை என் மனைவி புண்ணியவதி இடத்திலே அதை நான் கூறினேன். இன்று ராமபிரான் அவதரித்த ராமநவமி தெரியாதா என்று கேட்டார்கள். நான் உடனடியாக நம் தோட்டத்தில் அருகில் உள்ள கரையான் புற்றுக்கு நான் பூஜை செய்வது வழக்கம். நான் கரையான் புற்றை பார்க்கின்ற பொழுது அந்த துவாரத்தின் வழியாக கரையான் புற்றில் ராமபிரான், அவரை வணங்கும் சீதா பிராட்டி, அனுமன் மூவரும் ஒரு சேர கரையான் புற்றில் தரிசனம் கொடுத்தனர். பார்த்து மிகவும் அதிசயித்து விட்டேன். உடனடியாக அந்த ராமபிரான் தரிசனத்தை ஒரு புகைப்படம். இரண்டாவது அந்த கரையான் புற்றை முழுவதும் அருகில் உள்ளவர்களை அழைத்து அதை தரிசனத்தை காண்பித்தேன். அரை மணி நேரத்திற்குள் ராமபிரான் தோன்றினார். கரையான் புற்றால் அது மீண்டும் மறைக்கப்பட்டது. இதுதான் இறைவனின் அதிசயம். இதை பார்க்கின்ற பொழுது ராமபிரான் இந்த பாரத பூமியில் அவதாரமாக அவதரித்தார் என்பது இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குலசேகர ஆழ்வார் அவர்கள் தன்னுடைய பாசுரத்திலே சொல்லியிருப்பார். ஆழிநிலை பாலகனாய் அன்றுலகம் உண்டவனே, வாலியை கொன்று அரசு எளிய வானரத்துக்கு அளித்தவனே, காலின் மணி கரை அழைக்கும் கணபுரத்தின் கருமணியே, ஆழி நகர்க்கு அதிபதியே, அயோத்தியமனே தாளேலோ என்று குலசேகர ஆழ்வார் ஆளிலையின் மேல் சின்ன கண்ணனாயிருந்து பின்பு பிரளய காலத்தில் உலகம் அனைத்தையும் உண்டவனே, வாலியை கொன்று கிஷ்கிந்தையை சுக்கிரீவனுக்கு கொடுத்தவனே, காலின் மணி நதியின் கரையின் மேல் அலை அடிக்கும்படி செய்யும் திரு கண்ணபுரத்தில் வாழும் என் கண்ணின் மணியே, ஆழிநகரின் அதிபதியே, அயோத்தி மன்னனே தாளேலோ என்று குலசேகர ஆழ்வார் தன் பாசுரத்திலே பாடியிருப்பார். திருப்பதியில் நாம் படிப்படியாக ஏறி வாழ்க்கையில் அவருடைய தரிசனத்தை பெறுவதற்காக செல்கின்றோம். நாம் படிப்படியாக முன்னேறுகின்றோம். அதே போல அந்த திருப்பதியிலே படியாக இருப்பவர் குலசேகர ஆழ்வார். ஆகவே திருப்பதியில் படியேறுவோம், வாழ்க்கையில் நாம் படிப்படியாக முன்னேறுவோம். மீண்டும் அடுத்த பெருமாளின் அதிசயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி.